ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்க நம்ம the lovely ப்ளஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா CASUAL LONG UMBRELLA தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து four hundred to five hundred sale பண்ணிகிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் இப்போ வந்து ஆடி ஆஃபரில் ஃப்ளாட்டாக த்ரீ செவன்ட்டிக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து ப்ளஸ் வந்து ஷிப்பிங்கோடு தாங்க வரும். நீங்கள் இதில் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி தான் வரும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான லெமன் எல்லோ கலரில் இது நம்ம கடையோட சிக்னேச்சர் பீஸ்னே சொல்லலாங்க. நிறையா பேத்துக்கு வந்து இந்த பீஸ் வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ உங்களுக்கு ஆடி ஆஃபரில் ஃப்ளாட்டாக வந்து த்ரீ செவன்ட்டி தான் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to M to double X L. இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க ஸ்டைப்ஸ் டிசைனில் we neck pattern தாங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு we neck கொடுத்து ஸ்லீவோட பார்டர்லையும் இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். டாப் நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு மைல்டு லாவெண்டர் கலர் மாதிரி வரும். லைட் லாவெண்டர் மாதிரி பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழேயுமே பார்டர் வந்துருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபேன்சி கலர், நல்ல ஒரு ஐஸ் ப்ளூ கலரில் வருங்க. பார்க்கவே நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்கும். கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழே வந்து பார்ட்ரு வந்துருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக சாண்டல் கலர் கொடுத்துருப்பாங்க. கேரளா காட்டன் டிசைனில் வருங்க. இதே சேம் டாப் தான் நான் வந்து போன வீடியோவில் சாலோட வேர் பண்ணியிருந்தேன். அதிலே இது வந்து உங்களுக்கு டாப் மட்டும் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு half white with navy blue, dark navy blue மாதிரி வருங்க. நல்லா கிளாத் மெட்டீரியல் வந்து ஃபன் காட்டனில் வரும். முன்னாடியுமே நல்லா ஜரியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெரூனில் ஒயிட் கலரில் வந்து உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் மாதிரி பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்க்க நல்லா சிம்பிள் நீட்டாக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயும் பார்ட்ரு வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். முன்னாடியுமே சிம்பிள் நீட்டாக வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா X M to double X. இதுவுமே பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லாலே நல்ல ஒரு டார்க் ஒயின் கலரில் உள்ள உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்டில் ஒயின் கலர் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே ஃபுல்லாமே கோல்டன் ஜரியில் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவுக்குமே இதுக்கு பார்ட்ரு வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். டாப் ஃபுல்லாமே நல்லா லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் இப்போ நான் காமிக்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக த்ரீ செவன்ட்டி தான். இதோட சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இப்போ பார்த்ததுலேயும் அதே சேம் டிசைன்லேயே உள்ளே இருக்க உங்களுக்கு அந்த லீஃப் கலர் மட்டும் ஒரு தீப்பெட்டி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கலருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுலேயும் சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இது ஃபன் காட்டன் மெட்டீரியல் கிளாத்தே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமே நல்லா அந்த ஃப்ளவர் டிசைனில் வந்து ஜரியில் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா அந்த எம்ப்ராய்டிங் டிசைனே முன்னாடி நல்லா உங்களுக்கு நீட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இந்த டிசைனுமே நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. இதே இதில் வந்து இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான். நல்லா ஒரு பியூர் ஒயிட்டில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ராமர் ப்ளூ கலரில் வரும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L available. இப்போ காமிச்ச அதே சேம் டிசைனில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லெமன் எல்லோ கலரில் வரும். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ராமர் ப்ளூவில் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனில் உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே ப்ராடாக உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுக்காம நீட்டாக சிம்பிளாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவ்லையுமே அந்த மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு அந்த பேஜ் ஒர்க் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேபி பிங்க் மாதிரி வரும். ஒரு லைட் லேவண்டர் இந்த கலர் மாதிரி இருக்கும். டபுள் ஷேடில் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதுவுமே நல்ல ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற பீஸ் தாங்க. நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஒயிட் கலரில் த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கான்ட்ராஸ்டாக நீங்கள் மஸ்டர்ட் எல்லோவில் லெகின் ஷால் வேர் பண்ணுறது மாதிரி இருக்கும். லுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான கிளாத் மெட்டீரியலில் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா டாப் ஃபுல்லாமே அந்த கொடி கொடியாக ராமர் க்ரீனில் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே நல்லா ஃப்ரீல் மாதிரி கொடுத்து ஃப்ராக் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கில் நீட்டாக பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துருங்க. கீழேயுமே உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிள். இதுக்குமே வந்து ஒன் சைடு மட்டும்தாங்க நாட்டு வரும், டபுள் சைடு நாட்டு வராது. இது ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே உள்ளே வந்து அந்த கொடி டிசைன் வந்து உங்களுக்கு டார்க் பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஃப்ராக் கட்டிங்லேயும் நல்லா உங்களுக்கு ராணி பிங்க் கலரில் வந்து உள்ள லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக வந்துருங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே உள்ளே வந்து உங்களுக்கு அந்த லீஃப் டிசைன் மட்டும் ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்.
இதுவுமே நம்ம கிட்ட அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சூப்பராக மூவிங்கில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தாங்க. இது நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ஒயிட்டில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராமர் ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழே வந்து பார்டர் டிசைனும் வரும். ஸ்லீவில் சின்னதாக வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இப்போ பார்த்ததுலேயே இது வந்து கொஞ்சம் டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகுங்க. ஆனால் கொஞ்சம் மேட்ச் ஆகி தான் வரும். அதே ஒயிட் கலரில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே ஸ்லீவில் வந்து சின்னதாக பார்டர் வந்துடும். கீழே வந்து நல்லா பெருசாகவே பார்டர் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ காமிச்ச அதே சேம் டிசைன்லேயே இதோட ஃப்ளவர் டிசைன் வந்து முன்னாடி உங்களுக்கு வேறு மாதிரி வருங்க. இதோட கலரும் பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ வித் ஒயிட் கலரில் வரும். இதுவுமே நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவில் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் உள்ள ஃபுல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க. முன்னாடியுமே சிம்பிளாக தான் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கிளாத் மெட்டீரியலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராணி பிங்க் கலரில் வரும். இதுலேயுமே சைஸ் வந்து உங்களுக்கு M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலரில் வருங்க. அதே சேம் டிசைனில் சூப்பராக இருக்கும். இதுக்குமே பின்னாடி வந்து உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயும் உங்களுக்கு ஏ லைன் கட்டிங்கில் தாங்க வரும். உள்ள ஃபுல்லாமே நல்லா ஒரு ரெட் கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டே நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா சின்னதாக வந்து உங்களுக்கு சைனீஸ் காலர் மாதிரி கொடுத்து மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு பட்டன் கொடுத்து கீழே வந்து லைட்டாக ஓப்பன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to double X L available. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் கிரே கலர் மாதிரி வரும். அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ளவர் டிசைன் மாதிரி போட்டிருப்பாங்க. முன்னாடியுமே உங்களுக்கு சிம்பிள் நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராயல் ப்ளூ கலரில் வந்து உள்ள ஃப்ளவரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு பேப்பர் மிரர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயும் பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீன்லேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு ஹாஃப் ஒயிட் கலர் மாதிரி வரும். கிளாத் மெட்டீரியல் வந்து நல்லா ஒரு ஹெவி ரயான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க. முன்னாடியுமே உங்களுக்கு வந்து ஜமிக்கி ஒர்க்கு கொடுக்காம நல்லா ஒரு பேப்பர் மிரர் ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். கிளாத் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக மெரூன் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் கிளாத் மெட்டீரியல் தாங்க. இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இது ஆஷ் கலரு அந்த ஹாஃப் ஒயிட் கலந்தது மாதிரி வருங்க. நல்ல டிசைனே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவில் ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இதுவும் நம்மக்கிட்ட எத்தனை வாட்டி ரீஸ்டாக் பண்ணாலும் அவ்வளோ ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தாங்க. ஏன்னா இதோட கிளாத் மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். சைஸுமே நல்லா பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹைட்டாகவும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ஒயிட்லேயே கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கொடுத்து அதில் அதுக்குள்ளே வந்து மிரர் ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்லீவில் பார்டர் டிசைனும் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேபி பிங்க் கலரில் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலரில் கான்ட்ராஸ்டாக நீங்கள் வந்து ரெட் கலரில் லெகின் ஷால் வேர் பண்ணுறது மாதிரி இருக்குங்க. நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு ஸ்லீவில் பார்டர் டிசைனும் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான டார்க் நேவி ப்ளூ கலரில் வந்து உள்ள ஃபுல்லாமே நல்லா பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் போட்டிருப்பாங்க. பார்க்கவே சிம்பிள் நீட்டாக சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறது கயர் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இந்த பீஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே நம்மளே நிறைய அவ்வளோ பீஸ் கொடுத்துருக்கோங்க. இது மறுபடியும் மறுபடியும் ஃபோட்டோ காமிச்சு கேட்குற அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற ஒரு பீஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஃபோர் ஃபிஃப்டி ரேட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு ஆஃபரில் வந்து த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரில் முன்னாடி வந்து நல்லா பிரைட்டாக வந்து உங்களுக்கு அந்த கோல்டன் ஜரியிலே ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு நல்ல நீட்டாக வந்து பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு லவாப்பழ கலர் தாங்க. அதே சேம் டிசைன் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன் தாங்க. இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலரில் டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேப்பர் மிரர் கொடுத்து சைடில் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணி முன்னாடி அந்த கோபுரம் சேஃபில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். பின்ன அது ஸ்லீவோட பார்டர்லேயுமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்டரில் வந்து டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஒயின் கலரில் உள்ளே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ஆஷ் கலரில் வந்து பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே நல்லா கிராண்டாக வந்து ஜமிக்கி ஒர்க் பண்ணி டாப்பே நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரேடியம் க்ரீன் கலரில் வருங்க. இதுக்குமே கான்ட்ராஸ்ட்டாக வந்து நீங்கள் ஆஷ் கலரில் வந்து லெகின்ஸ் வேர் பண்ணுறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்லாம் ரொம்ப ரேராக தாங்க வரும். இதுக்கு ஸ்லீவில் வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. நல்லா ஒரு ஃபேன்சியான ஒரு லாவெண்டர் கலருங்க. நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்கவேவும். நல்லா ராயலாக இருக்கும் போட்டாலேவும். முன்னாடியுமே நல்லா எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். ஸ்லீவில் பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீனில் டா டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்குங்க. பார்ட்டி வேர் லுக்கில் முன்னாடி ஃபுல்லாமே நல்லா ஒரு ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து ஸ்லீவில் நல்லா சிம்பிளாக வந்து லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஜமிக்கிலே உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். டாப்போட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வரைக்கும் நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இப்போ காமிச்ச அதே சேம் டிசைன்லேயே நல்லா அழகான ஒரு ராணி பிங்க் கலருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் சூப்பராக இருக்கும். ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. வார வாரம் கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். இது பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல்.
இதே இதில் வந்து நான் ஒரு லவாப்பழ கலர் காமிச்சிருப்பேன். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீன் மாதிரி வருங்க. இதுவுமே பார்க்க நல்லா சிம்பிள் நீட்டாக வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது நம்மகிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் டிசைன் தான். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு தீப்பெட்டி கலரில் வந்து நல்லா பார்க்க நல்லா சிம்பிள் நீட்டாக இருக்கும். முன்னாடியுமே எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவில் வந்து பார்டர் டிசைனும் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மெரூன் கலர், லவாப்பழ கலர், ரெண்டு கலர் கலந்தது மாதிரி டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் பண்ணது மாதிரி முன்னாடியும் ஸ்டைல்ஸ் டிசைன் கொடுத்து அதுக்குள்ளே வந்து ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா நீட்டாக இருக்கும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் கொடுத்து அதுக்கு மேலே வந்து இந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே சேம் அதே பார்டர் வந்து கீழேயுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோவில் காமிச்ச பீஸ் தாங்க. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. நல்லா ஒரு பியூர் ஒயிட்டில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ரெட் கலரில் எம்ப்ராய்டிங் த்ரெட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு மேலே ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே நல்லா வந்து உங்களுக்கு ப்ராடாக அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் வந்துடும். நல்லா சிம்பிள் நீட்டாக ஹைட்டாக வருங்க. டாப் வந்து நல்ல லென்த்தாக வரும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சால் வித் டாப் கலெக்ஷன்ஸில் காமிச்சிருப்பேன். அதே சேம் தாங்க CASUAL UMBRELLAல வந்திருக்கு. நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும் இது என்ன ரேஞ்ச் ரேட்டில் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி ரேட்டுக்கு கொடுக்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே நல்லா கொடி டிசைன் மாதிரிங்க. நான் போன டைம் வந்து நம்ம ஷார்ட் அம்பர்லால ஒரு ஃபாஸ்ட்டு மூவிங் கொடுத்தது தான். முன்னாடியுமே உங்களுக்கு நல்லா நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி பீட்ஸில் வந்து முன்னாடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த டாப்போட ஹைட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் தான் வரும். கீழேயுமே உங்களுக்கு நல்ல ப்ராடாக வந்து பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே நல்லா எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக நல்லா எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு நல்லா இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி தான். சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு அழகான ஒரு செங்கல் கலரில் வருங்க. இதுவுமே கலர் பார்க்க நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் அவைலபிள், எம்எல் வராது.
இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி வருங்க. இதுவுமே உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். பார்க்க நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L, sorry X L double X L available. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சேம் நான் வேர் பண்ணியிருக்கேன்ல அதே டாப் தாங்க. இதுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே கீழே அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அன்னப்பச்சி டிசைன் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. நெக்கும் பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பில் வந்து நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்ட்ரு வந்துடும். டாப்புமே நல்லா லென்த்தாக வருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோலேவும் உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமேவும் யூ ஷேஃபில் வந்து உங்களுக்கு ஜரி த்ரெட்டில் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ பார்த்தா அதே சேம் இது ஃபன் காட்டன் மெட்டீரியல்லேயும் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பொடி மட்டை கலரில் வருங்க. கிளாத்தே நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு white with dark maroon colour மாதிரி வருங்க. முன்னாடி வந்து சிம்பிளாக நீட்டாக டிசைன் கொடுத்து பேப்பர் மிரர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழே வந்து நல்லா பார்டர் டிசைனுமே நல்லா டார்க்காக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூவில் வந்து கான்ட்ராஸ்டே உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு கிளிப்பச்சை கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக வந்து பேப்பர் மிரர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயும் வந்துடும், கீழேயுமே பார்டர் டிசைனில் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன் காட்டன் மெட்டீரியல்லே நல்லா லவா பழ colour and light sandal colour மிக்சிங்கில் வருங்க. முன்னாடியும் வந்து உங்களுக்கு சிம்பிள் நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். கிளாத் மெட்டீரியல் வந்து ஃபன் காட்டன் மெட்டீரியலில் தான் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் நல்லா ஃபுல்லாமே உங்களுக்கு முன்னாடி த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். டாப்புமே நல்லா லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர்லேயே முன்னாடி ஃபுல்லாமே ஒர்க்கு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்து நடுவில் பேப்பர் மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவில் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே நல்ல பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி தான். சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரில் முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சிம்பிள் நீட்டாக நல்லா அழகாக இருக்குங்க. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாமே நல்லா பார்க்க நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும். இதுக்கு ஸ்லீவில் வந்து நல்லா குட்டியாக வந்து பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாகவே பார்டர் டிசைன் வரும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி. சைஸ் வந்து M to double X L available. இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டைரெக்டாக வர்றவங்களும் வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களும் கொஞ்சம் குயிக்காகவே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வேறு வேறு புது புது ஆஃபர்ஸில் பார்ப்போம். Okay, thank you, bye bye.